நடிக்க வந்த கொஞ்ச காலத்திலேருந்தே அவர் மனதில் முதலமைச்சர் ஆசைங்கிறத அவங்க அப்பா ஊட்டிக்கிட்டே இருந்தார்.
ம். ம், ம்.
பட் அவரும் பிரேம்ஜி மாதிரி திடீர்னு ஒரு நாள் அறிவிக்க கூட வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப ஏழ்மை குடும்பம் அவங்க. அம்மா வந்து ஒரு காய்கறி கடை வச்சிருக்கிறாங்க சேலத்தில். ரொம்ப ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பம் அப்படின்னு தெரியுது.
ம்.
பொண்ணு வந்தால் போதும், லைஃப் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு அவர் நினச்சிருந்து நிஜமாவே வந்து நம்ம அவரை ஒரு பெரிய சல்யூட். அவர் நடுவில் வந்து கமலஹாசனுக்கும் சங்கருக்கும் பிரச்சனை, சங்கருக்கும் சுபாஷ்கரனுக்கும் பிரச்சனை, சுபாஷ்கரனுக்கும் கமலுக்கும் பிரச்சனைன்ட்டு இந்த படத்தை மீண்டும் தொடரணும்னு முடிவெடுத்தது உதயநிதி.
ம், ம்.
இல்லை, அனிருத் பாடல்கள் மீது எனக்கு பெரும்பாலும் ஈர்ப்பு இல்லை. சங்கர் வந்து அஜித்துக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார்.
சார், முதல் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கேள்வி. நம்மளுடைய விஜய் அவர்கள், சீமான் அவர்கள், இவங்க வந்து இணைவாங்களா, இவங்க வந்து இவங்களோட கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிறைய பேர்கிட்ட இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க?
இணைவதற்கான ஒரு சுச்சுவேஷன் ஒன்று உருவாகிட்டு இருக்கு. இணைவாங்களா என்னங்கிறது அரசியல் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
இணைஞ்சா நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும்?
அது தெரியல, அது விஜய் ரசிகர்கள் முடிவு பண்ண வேண்டியது. ஏன்னா சீமான் ரசிகர்கள் சீமான் ரசிகர்கள் சொல்ல முடியாது. சீமானுடைய தம்பிகள் வந்து ஒரு சித்தாந்தம் ஒரு சித்தாந்தம் இருக்கு அவங்களுக்கு, அதன்படி இயங்கினவங்க.
தம்பிகள்.
அவங்க வந்து ஒரு சினிமா கூட்டத்தை தன்னோடு சேர்த்துக்கிறதுக்கு விரும்புவாங்களாங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. பட் என்ன இருந்தாலும் அண்ணன் எடுக்கிற முடிவுக்கு தம்பிகள் கட்டுப்படுவோங்கிற இடத்துல தான் அவங்க இருக்காங்க. இதே நேரத்தில் இந்த பக்கம் விஜய் ரசிகர்கள் அவர் வந்து இங்கே வந்து சேரும் பொழுது யார் முதலமைச்சர், அப்போ அண்ணன் அண்ணனை விட்டு இவர் கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பதட்டம்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
அதனால இவங்க இணைந்தால் நல்லா இருக்குமா நல்லா இல்லையாங்கிற முடிவுக்கு அவங்க தான் வரணும், நம்ம வர முடியாது. ஆனால் சுச்சுவேஷன் என்னவா இருக்குங்கிறத வேணா நம்ம சொல்லலாம்.
உங்க கண்ணோட்டம் எப்படி இருக்கு? அவங்க இணைவாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கா இல்லையா?
இல்லை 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 ரெண்டு பேரும் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ஓ, அது உண்மைதானா?
ஆக்சுவலாக வந்து ஆமாம்மா, சீமானும் விஜயும் தொடர்ந்து நேராக உட்காந்து இது சம்மந்தமாக பேசிகிட்டே இருக்காங்க.
ம். ம்.
ஏதாவது ஒரு இறுதி முடிவுக்கு அவங்க வருவாங்க நிச்சயமா. ஏன்னா இப்போ இது இதில் வந்து என்னென்ன சாதகங்கள் இருக்குது, என்னென்ன பாதகங்கள் இருக்குங்கிறத ரெண்டு பேருமே பேசுவாங்க இல்லையா?
ம், ம்.
ஏன்னா இப்போ விஜய்ங்கிறது அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாக வந்துடும் அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா சில முடிவுகள் எடுக்கும்போது அது எல்லாரும் ஏற்றுக்கிற முடிவாக இருக்கணும்னு அவர் நினைப்பார்.
கண்டிப்பா.
அதே நேரத்தில் சீமானும் அப்படிதான். அவர் வந்து ஒரு முடிவு எடுத்தாருன்னா அது கட்சியில் இருக்கிற எல்லாரும் ஏற்றுக்கிற அளவுக்கு ஒரு முடிவாக இருக்கணும்னு அவர் நினைப்பார்.
ம்.
ஸோ அதனால ரெண்டு பேருக்கும் சாதகங்கள் சரியா இருக்கிற பட்சத்தில் இந்த கூட்டணி சேருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நடுவில் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் பிரமுகர்கள்லாம் இப்போ சாதகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த தொலைக்காட்சி விவாதங்களில் உட்காந்து பேசுகிற பிரமுகர்கள் எல்லாருமே ஏன் வந்து இந்த கூட்டணி இருந்தால் என்ன போ அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க.
ஆமா, ஆமா. விஜய் அரசியலுக்கு வருவது மத்தவங்களுக்கு அச்சத்தை தருகிறதா இல்லை எப்படி?
நிச்சயமா திராவிட கட்சிகளுக்கு அது ஒரு பெரிய அச்சம்னு சொல்ல முடியாது, ஒரு சவால்.
ம். சவால்.
ஏன்னா அச்சப்பட்ட அரசியல் களத்தில் இயங்கவே முடியாது.
கரெக்ட்.
நீங்கள் சவால் தான் ரொம்ப முக்கியம். இப்போ விஜய் வந்து ஏதோ ஒரு சாதாரண நடிகராக இருக்கார், அவர் கட்சி ஆரம்பித்தார், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தொகுதியில் அவருக்கு செல்வாக்கு இருக்குது, அல்லது ஒரு பகுதியில் இருக்குது.
ம், ம்.
இப்போ திண்டிவனம், விழுப்புரம் இந்த மாதிரி ஒரு பகுதியில் இருக்குது, அல்லது இந்த பக்கம் தென் தமிழகத்தில் வேற ஒரு இடத்துல அவருக்கு ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னா வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு பெருசாக அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் விஜய்க்கு வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் கூட்டம் அவர் பின்னால் இருக்குது. அப்போ இதை வந்து ஒரு சாதாரண சக்தியாக நினச்சி கடந்து போக முடியாது.
ம்.
நாளைக்கு அவர் வந்தாருன்னா எவ்வளவு சதவீதம் வாக்கு மாறும். இப்போ ரெண்டு திராவிட கட்சிகளில் இருக்கிறவங்களுமே இங்கே விஜய் கட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் விஜயை நாங்கள் நடிகராக தான் பார்த்தோம், அவருக்கு ஒரு அரசியல் கட்சின்னு வரும்பொழுது நாங்கள் திமுகவில் இருக்கிறவங்க அதுக்குள்ளே இருக்கோம், அதிமுகவில் இருக்கிறவங்க அதுக்குள்ளே இருக்கோம் விஜய் ரசிகர் மன்றத்தில்.
ம், ம். ம்.
அப்போ எங்களுக்கு அது வேண்டாம்னு அங்கேருந்து வெளியில் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களும் இருப்பாங்க.
ம்.
ஆக மொத்தம் ஒரு சஃபல் வந்து ரெண்டு இடத்துலையுமே நடக்கும்.
இருக்கு.
யாருக்கு பெருமளவு இதில் ச சேதம்னா திராவிட கட்சிகளுக்கு தான்.
திராவிட கட்சிகளுக்கு.
ஏன்னா ஒரு ஒரு அறுபது சதவீதம் பேராவது அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் அறுபது சதவீதம்னா திமுகவிலேருந்து அறுபது சதவீதம் கிடையாது.
ம். ம், ம்.
விஜய் கட்சி விஜய் கட்சியில் இருப்பவர்களும் ஒரு அறுபது சதவீதம் பேர் திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டவங்களா இருப்பாங்க.
சரி. ம்.
அவங்க வந்து முழுக்க முழுக்க நான் இனிமேல் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது ஒரு சவாலான களமாக தான்.
சவாலான கண்டிப்பா. இப்போ சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நடிகர்கள் நிறைய பேர், இப்போ முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள்ல இருந்து இப்போ வர்ற நடிகர்கள் வரைக்கும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லது செய்றாங்க அப்படிங்கும் போதே நமக்கு வந்து அடுத்த எண்ணம் என்ன வருது அப்படின்னா கண்டிப்பா இவங்க அரசியலுக்குள்ள வரப்போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அதே மாதிரியே நடந்துகிட்டும் இருக்கு. ரஜினி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒருத்தர் அரசியலுக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ விஜய்கிட்டையும் அதே கேள்வி போகும்போது இப்போ மறுபடியும் விஜயும் வர்றாங்க. இப்போ அடுத்தடுத்து இப்போ விஷால் பண்ற விஷயங்கள் அது எல்லாமே பார்க்கும்போது அரசியலுக்குள்ள வர்ற அந்த ஒரு நோக்கமும் இருக்கு, அவரும் வரேன் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரஜினி அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டு வந்தார், இல்லை வர்றேன்னு சொல்லிட்டு வரல, அவருக்கு அதுதான் ஓகேவா.
ஆ. <laughs> உண்மை உண்மை உண்மை.
ஆனால் இந்த பக்கம் வந்து விஜய் நடிக்க வந்த கொஞ்ச காலத்துலேருந்தே அவர் மனதில் முதலமைச்சர் ஆசைங்கிறத அவங்க அப்பா ஊட்டிக்கிட்டே இருந்தார்.
ம். ம், ம்,
நம்ம வந்து ஒரு அரசியல் இயக்கமாக அதை மாற்றணுங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு இருந்தது ரசிகர் மன்றத்தை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் ரொம்ப ஆரம்ப காலகட்டங்களில் நிறைய நோட்டு புத்தகங்களை அடித்து அவங்க ஆஃபீஸில் அடுக்கி வச்சுருப்பாங்க.
ம், ம்.
தமிழ்நாடு முழுக்க அந்த நோட்டு புத்தகங்கள் போகும், எல்லாத்துலேயும் விஜயினுடைய அட்டைப்படம் இருக்கும்.
ம், ம்.
அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து படிக்கிற காலத்துலேருந்தே விஜயை பார்த்துக்கிட்டே வளங்க, நீங்கள் ஓட்டு போடுற வயசு வரும்போது விஜய் அரசியலுக்கு வந்துடுவார், கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை விதைச்சிட்டே இருந்தார் அவங்க அப்பா.
ம், ம். விஜய். ஆ.
நீங்கள் விஷால்லாம் அந்த கூட்டத்தில் சேர்த்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி.
ஸோ அதனால அந்த அந்த
இல்ல சார், இப்ப அவரு விஜய் மாதிரியே சைக்கிள் ஓட்டுறாரு, ஸ்டேஜ்ல வந்து அரசியல் பேசுறாரு.
எல்லாம் பண்ணுவார், அது வேறங்க. ரசிகர்கள் கூட்டம் வேணும்ல.
ஆ.
ஒரு படம் ஓடிடுச்சுங்கிறதுனால நீங்கள் வந்து சிஎம் ஆயிட முடியாது, கட்சி ஆரம்பிச்சிட முடியாது.
உங்களுக்கு வந்து அந்த கூட்டம் உங்கள் பின்னாடி தானாக சேர்ந்த கூட்டம் ஒன்று நிற்கணும்ல.
உண்மைதான்.
அஜித் சொன்னார்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அவர் பின்னால் அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது. இன்றைக்கி விஜய்க்கு இணையான ஒரு கூட்டத்தை வந்து அஜித்தும் வச்சிருக்கிறார்.
ஆ.
ஸோ அதனால் நாளைக்கு வந்து அஜித் நான் அரசியலுக்கு வர்றேன்னு ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதை நம்ம கன்சிடர் பண்ணி பேசலாம்.
ம்.
பட் இன்னைக்கு அதை விஷாலோடலாம் சேர்த்து பேசுறதுங்கிறது ரொம்ப காமெடியாக இருக்குது.
<laughs> சரி, இப்போ அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சிக்கு நூற்றி ஐம்பது கோடி வாங்க போகிறாங்க அப்படின்னு ஒரு சலசலப்பு வந்துட்டு இருக்கு. ஸோ அது உண்மைதானா? நூற்றம்பது கோடின்றது வாங்க போகிறாரா?
இல்லை இல்லை, அஜித் வந்து இந்த படத்துக்கு நூற்றி அஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்காரு விடாமுயற்சி.
நூற்றி அஞ்சு கோடிக்கு. Okay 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 sir. அது வந்து எப்படி சார் இப்போ வந்து சமீபத்தில் அஜித் அவர்களுடைய படம் வந்து சரியா வராத ஒரு நேரம், அதை தாண்டி என்ன அப்படின்னா ரொம்ப கேப் ஆகிட்டு இருக்குது. எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு அவர்களுடைய ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நேரம். ஸோ இந்த நேரத்தில் அந்த நூற்றி அஞ்சு கோடி அப்படின்றது சரிதானா?
இல்லை, ஒரு படத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணி சம்பளம் வாங்கிட்டாரு, அவ்வளோதான்.
ம்
இது வந்து படம் தாமதமாகுது அல்லது சீக்கிரம் முடியுதுங்கிறதுக்கும் சம்பளத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம் ம்
அந்த படத்தில் நடிப்பதற்கு அவர் வாங்குகிற சம்பளம் அது.
ம்
இப்போ அந்த படப்பிடிப்பு நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டே இருந்துச்சு.
ம்
அஜித் வந்து அந்த ஷூட்டிங்க்கு இப்போ ஒரு ஒரு பத்து நாளாக வராமல் இருந்தார்.
ம்
என்ன காரணம் அப்படின்னா அவருக்கு பேமெண்ட்டு ஏதோ கரெக்டாக போகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே பேசி ஃபைனல் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளில் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறாரு அவர். அஜர்பைஜானில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதோட விடாமுயற்சி ஷூட்டிங்கை முடிச்சிடுறாங்க. அதில் இருந்த பிரச்சனைகள் இப்போதைக்கு இல்லை.
ம். அடுத்தடுத்த அப்டேட் எதுவும் வருங்களா?
இல்லை, இப்போதைக்கு ஷூட்டிங் வேணா ப்ராக்ரஸில் இருக்குங்கிற மாதிரி ஏதாவது சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா நடுவில் படமே அந்த படமே ட்ராப்புங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கும்போது அந்த பட நிறுவனமும் இல்லைங்க ட்ராப்லாம் கிடையாது, நாங்கள் ஷூட்டிங் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லணும்ல.
ஆமாம். ம். கண்டிப்பாக.
இன் ப்ராக்ரஸ் அது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு ஒரு ஸ்டில்ல வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நிறுவனம்னா அது செய்யணும்.
<laughs> உண்மை உண்மை சார்.
ஆமாம்,
சார், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நானும் சிங்கிள் பையன்தான், எனக்கு வந்து கல்யாணம் ஆசை இல்லை, கல்யாணம் பண்ணுறதுக்கான இப்போ ஒரு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு ரெண்டு ஜீவன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரேம்ஜி அவர்களும் நம்மளுடைய சிம்பு அவர்களும். ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து அந்த சிங்கிள் அப்படின்ற கோட்டை தாண்டி I am mingle அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பிரேம்ஜி அவர்கள் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட்டு சிம்புக்கு வருமா?
சிம்பு வந்து அவர் ஏதோ ஒரு பிடிவாதமாக எல்லா பெண்களையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அவங்க அப்பா வந்து சிம்புனுடைய ஜாதகத்தை கொண்டு போய் பல கோயில்களில் வச்சு கும்பிட்டு சிம்பு கல்யாணம் நடக்கணும் அப்படின்லாம் பிரார்த்தனை பண்ணுறாரு.
ம்.
அவர் சைடில் வந்து நடிகைகள் அல்லாதவர்கள், சினிமாவுக்கு தொடர்பு இல்லாதவர்கள்லாம் அவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ சிம்புக்கு கல்யாண ஆசை தான் இருக்கு.
நிச்சயமாக இருக்கும். அது எப்படி இல்லாமல் இருக்கும். அவர் என்னென்னா, இப்போ அவங்க அப்பா வந்து ரொம்ப ஜாதகம் பார்ப்பார்.
ம் ம் ம்
வரப்போகிற பெண் வந்து இப்படி தான் இருக்கணும், சிம்புவுக்கு பொருத்தமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பார்த்துட்டு இருந்தார். அது வந்து சிம்புவுக்கு இறை நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா.
அவர் வந்து ஒரு சிவபக்தர். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு வந்து பொருத்தமாக ஒரு பொண்ணு வரணும்னா நாம் இந்தந்த கேட்டகரிலாம் வச்சுருக்கோம், அதுபடி வரணும்னு அவர் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கிறார்.
ம். ம்.
பட் இன்னைக்கு கிட்டத்தட்ட அவருக்கு வயசு நாற்பது தாண்டி போயிட்டுருக்கு.
ஆமா.
ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நிபந்தனைகள்லாம் தளர்த்திட்டு அவரும் இறங்கி வந்தால் தான் அது நடக்கும். பட் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. எல்லாமே நெருங்கி வரும்பொழுது ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அப்படியே இல்லாமல் போயிட்டே இருக்கு. பட் அவரும் பிரேம்ஜி மாதிரி திடீர்னு ஒரு நாள் அறிவிக்க கூட வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. சார், இப்போ முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்கலாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு இருபத்தேழு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும், இருபத்தி நாலு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும், இந்த மாதிரி ஒரு வயது நிபந்தனைகள் எல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுல பண்ணுறாங்க, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல பண்ணுறாங்க. ஸோ நடிகர்கள் நடிகைகள் இவங்க எல்லாருமே பண்ணுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இது
அதான் அதுதான் இப்போ இவங்களுக்கு வந்து என்னென்னா ஏதோ ஒரு லட்சியத்தை மனசில் வச்சுருக்காங்க. நான் பல உதவி இயக்குநர்களை பார்ப்பேன், நான் ஒரு அட்வைஸாகவே சொல்லுவேன்.
ம் ம்
இப்போ பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை சார் வாழ்க்கையில் ஒரு படம் பண்ணிட்டு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ விஷால் எப்படி கல்யாண மண்டபத்தை கட்டிட்டு தான் எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்போ தள்ளி தள்ளி போய் எங்கேயோ வந்துட்டார் அவர் ஏஜ்.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணவே கூடாது எப்போவுமே.
ம் ம்
லட்சியங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அது நடந்தால் தான் இது நடக்கும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் இதுவும் போய் அதுவும் போய் ஒரு கட்டத்தில் நட்டாத்தில் நிற்கிற சூழ்நிலையெல்லாம் வந்துடும்.
ம் ம்
ஸோ அது வந்து யாருமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இன்னொன்று வந்து இப்போ நீங்கள் ஒரு குடும்ப குடும்பத்துக்குள்ளே வந்துடுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு மனைவி குழந்தைன்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்னும் பெரிய இன்வால்மெண்ட் இருக்கும் உங்கள் லட்சியத்தின் மேலே.
ம் ம்
இப்போ குடும்பம்னு வந்துட்டா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அது பின்னாடி ஓட வேண்டியது இருக்கும் அப்படின்னு பல பேர் பேசுவாங்க.
ம்
நான் அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் நான் பல பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், எதற்காகவும் இந்த விஷயத்தை நிறுத்தாதீங்க நீங்கள்.
ம்
சில பேருக்கு வந்து புது மனைவி வந்த பிறகு லைஃப் மாறும், ஒரு சென்டிமெண்ட்டாகவே சில விஷயங்கள்லாம் இருக்குது.
மாறும்.
ஸோ அதனால் இந்த மாதிரி போகிறவங்க எல்லாரையுமே நம்ம என்ன சொல்கிறது, நம்ம கொஞ்சம் பாவமாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, சிம்பு உள்பட.
ம். Super sir. Sir, அப்புறம் பிரேம்ஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, ஃபன்னாக தான் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் பண்ணணும், என்ன கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அந்த பொண்ணு வீட்டில் வந்து நூறு சவரன் நகை கொடுக்கணும், மூணு பங்களா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன்னாக தான் சொல்லியிருப்பாரு. இப்போ அவருக்கு ரீசெண்டாக கல்யாணம் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து அந்த மாதிரி நூறு சவரன் நகை, மூணு பங்களா அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் எதுவுமே இல்லைங்கிறது தான் நம்ம பிரேம்ஜியை ரொம்ப உயரத்தில் வச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஓ.
ஏன்னா அவர் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு பெண்ணோடு ஒரு தொடர்பு ஏற்படுது, தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம நேராக மீட் பண்ணலான்னு கூப்பிட்றாங்க. நேராக பார்க்கும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு காதல் வருது.
ம் ம்
அதற்கப்புறம் வந்து அந்த காதலை கண்டினியூ பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணோட பேக்ரவுண்ட் தெரியுது.
ம் ம்
ரொம்ப ஏழ்மை குடும்பம். அவங்க அம்மா வந்து ஒரு காய்கறி கடை வச்சுருக்கிறாங்க. சேலத்தில் ரொம்ப ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பம் அப்படின்னு தெரியுது.
ம்
பிரேம்ஜி மாதிரி ரொம்ப வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன். நல்லா யோசிச்சு பாருங்க.
ஆ.
அவங்க அவங்க சித்தப்பா வந்து அவங்க பெரியப்பா இளையராஜா, அவர் வந்து அத்தனை கோடிகளுக்கு அதிபதி.
ஆமாம் ஆமாம். அது
அவங்க அப்பாவே பயங்கரமான கோடீஸ்வரர், சென்னையில் அவ்வளோ சொத்துக்கள் வச்சிருக்கிறாரு. நினைச்சிருந்தா நமக்கு இந்த ஸ்டேட்டஸ் செட் ஆகாது அப்படின்னு ரொம்ப ஈஸியாக பை பை அப்படின்ட்டு வந்துடலாம்.
ம், ம். ம்.
ஆனால் அவர் இந்த காதலுக்காக அந்த நம்ம காதலிச்சிட்டோம் நம்ம கைவிட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்து அந்த ஏழை பணக்காரங்கிற சிந்தனையெல்லாம் இல்லாமல் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு பாருங்க.
ம். ம், ம்.
நிஜமாக அவர் கிரேட். நீங்கள் வந்து நான் எனக்கு மூணு பங்களா வேணும், நூறு கோடி வேணும், நூறு பவுன் வேணும், அதெல்லாம் ஒன்றுமே அவர் கேட்கவே இல்லை.
ஆ, ஆ, ஆ. ஓகே.
பொண்ணு வந்தால் போதும், லைஃப் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு அவர் நினச்சிருந்து நிஜமாகவே வந்து நம்ம அவரை ஒரு பெரிய சல்யூட் அவர்.
Super, super sir. And வந்து இப்போ பிரேம்ஜி அவர்கள் கல்யாணத்துல வந்து இளையராஜா அவர்களும் யுவன் சங்கர் ராஜாவும் வரல. ஸோ அது வந்து சோஷியல் மீடியால நிறைய போயிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, அப்படி இப்படி நிறைய போயிட்டு இருக்கு. அது என்னதான் ஆச்சு, ஏன் வரல?
அதான் இது எல்லாமே சோசியல் மீடியாவில் வந்த எல்லா தகவலுமே பொய்.
ஆ, ஆ.
உள்ளபடியாக இளையராஜா மனதார வாழ்த்தி தான் அவங்களை அனுப்பிச்சிருக்காரு. ஆக்சுவலாக இந்த திருமணம் ஒரு டேட் அறிவிக்கும் பொழுது அவர் ஏற்கனவே கமிட் பண்ண ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது அவருக்கு, ஒரு மியூசிக் கான்சர்ட்டு, அது தொடர்பான வேலைகளில் அவர் இருக்கார்.
ஓகே.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஐயோ என்னடா இந்த தேதியில் வச்சுருக்கீங்க, என்னால் வர முடியாது, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு வந்துருங்கன்னு வர வச்சு அவங்களுக்கு ஒரு விருந்து கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி வச்சுட்டாரு.
ம், ம்.
நல்லா வாழ்த்தி அனுப்பிச்சி வச்சு.
யுவன் சங்கர் ராஜா வந்திருக்கலாம்.
யுவன் வந்து அவர் ஒரு கொள்கையில் இருக்கார். அவர் என்னைக்கு இஸ்லாமியராக மாறினாரோ அதற்கப்புறம் இந்து கோயில்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுல ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்.
ம். ம்.
ஸோ அதனால் இந்த கல்யாணம் கோயிலில் நடந்ததுனால அவர் வரல. இல்லைன்னா நிச்சயமாக அவர் வந்திருப்பார். கார்த்திக் ராஜா வந்தார்.
ம், ம்.
கார்த்திக் ராஜா வந்துட்டு இருந்துட்டு போயிருக்கார்.
சரி சார். அதுக்கப்புறமா இந்தியன் டூ, இந்தியன் எல்லாருமே வந்து பயங்கர எதிர்பார்ப்புல இருக்கிற ஒரு படம். இப்போ ரீசெண்டாக ஒரு சிங்கிள் விட்டுருக்காங்க. ஸோ அதில் வந்து சித்தார்த் அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிங்கிளுக்கு அப்புறமா இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே இருக்குது. அது கரெக்டான அந்த ஒரு டேட்டில் ரிலீஸ் ஆயிருமா, இல்லை டிலே ஆகிற அந்த வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இல்லை, டிலே ஆவதற்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா மேக்சிமம் அந்த படம் வந்து துவங்கி முடியறதுக்கே இவ்வளோ பெரிய கால இடைவெளி ஆகி போச்சு.
ஆ.
அதில் பல பேர் டய டயர்ட் ஆகிட்டாங்க.
ம்.
இப்போ சங்கருக்கே இது எப்படா இந்த படத்தை முடிச்சுட்டு வெளியில் போகலாங்கிற அளவுக்கு ஒரு டயர்ட்னஸ் வந்திருக்கும்.
ஆமாம், ஆமாம். ம், ம்.
இப்போ ஆல்மோஸ்ட் அந்த படம் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
இது எத்தனை வருஷம் சார் எடுக்கப்பட்ட படம் இந்தியன்?
அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்குன்னா நடுவில் பிரேக் ஆகி அப்படியே நின்றுடுச்சு.
ம்.
அது அடுத்த கட்டத்துக்கு நகரவே இல்லை.
ம், ம்.
நடுவில் வந்து கமலஹாசனுக்கும் சங்கருக்கும் பிரச்சனை, சங்கருக்கும் சுபாஷ்கரனுக்கும் பிரச்சனை, சுபாஷ்கரனுக்கும் கமலுக்கும் பிரச்சனைன்ட்டு அப்படியே சுற்றி சுற்றி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மனஸ்தாபம் வந்து பெரிய இடைவெளி ஆகி போச்சு.
ம், ம். ம்.
இப்போ இந்த இந்த படத்தை மீண்டும் தொடரணும்னு முடிவெடுத்தது உதயநிதி.
ஆ.
அவர் என்ன பண்ணுறாரு, ஏன் அந்த படம் நல்ல படம் ஒன்று இப்படி கிடக்குதுன்ட்டு ரெட் ஜெயண்ட்டுக்கு உள்ளே வருது, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
மிச்ச பணத்தை நாங்கள் போடுறோம், இது வரைக்கும் போட்டதுக்கு நீங்கள் ஒரு பார்ட்னர், இதுக்கப்புறம் நாங்கள் இந்த படத்தை இந்த படத்தை முடிக்கிற வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி அவங்க பல கோடிகள் அதுக்குள்ளே போடுறாங்க.
ம்.
போட்டு இந்த படத்தை மூ மூணு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்குள்ள சமாதானத்தை ஏற்படுத்தி, மறு கமல் எக்ஸ்ட்ரா சம்பளம் கேட்டவருக்கு ஒரு தொகையை கொடுத்து, சங்கர் எக்ஸ்ட்ரா சம்பளம் கேட்டவருக்கு ஒரு தொகையை கொடுத்து, பட்ஜெட் வந்து ரெண்டு மடங்காக போயிடுச்சு.
ம்.
ஏன்னா நடுவில் இவ்வளோ கேப் விட்டிங்கன்னா பட்ஜெட் ஏறும் இல்லையா? அப்போ பட்ஜெட்டை என்ன எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி உட்காந்து பேசி எல்லாத்துலேயும் உதயநிதியினுடைய பங்கு ரொம்ப ரொம்ப பயங்கரம்.
ம்.
இல்லைன்னா அந்த படம் வந்தே இருக்காது. அப்போ இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணி படத்தை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க.
ஆ. அது அந்த டேட்ல ரிலீஸ் ஆயிரும்.
கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும், டவுட்டே கிடையாது.
Super sir. And வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியன் படத்துலேயே முன்னாடி வந்து இந்தியன் ஒன் வரும்போது படம் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருந்துச்சோ அதை தாண்டி மியூசிக் பயங்கரமான பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஸோ அப்படி வரும்போது ஏஆர் ரகுமான், அனிருத், ஸோ இவங்களோட காம்பினேஷன், ஏஆர் ரகுமானோட அந்த பாடல், அந்த அவருடைய பிஜிஎம், இது எல்லாமே கேட்கும் போதுமே நமக்கு வந்து மெய் சிலுக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும். இப்போ அனிருத்தோட பாட்டு வந்து சில பேர் வெறுக்கிறாங்க, சில பேர் வந்து அதை கேட்க கேட்க நல்லா இருக்கு அப்படின்றாங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
இல்லை, அனிருத் பாடல்கள் மீது எனக்கு பெரும்பாலும் ஈர்ப்பு இல்லை.
இல்லை.
என்ன காரணம்னா, ஒரு பெரிய குண்டாங்கோலை உருட்டுற மாதிரியே இருக்கும். ஒரே கிட்டா குட்டான்னு ஒரே சத்தம், ஒரே இசை இரைச்சலா.
இப்போ கேட்டிங்களா சார்? தாத்தா வராரு கேட்டிங்களா?
ஆ கேட்டேன், ஓகே. பட் என்னன்னா நம்ம அதோட பெருசாக ஓட்டம் இல்லை. ஒரு தலைமுறை இடைவெளியாக இருக்கலாம்.
ஆ.
நம்ம ரகுமான் ரசிச்சிடுறோம், ஹாரிஸ் ஜெயராஜை கூட ரசிக்கிறோம்ல.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம நம்ம தப்பா அல்லது அனிருத் தப்பான்னு நமக்கு தெரியல. ஆனால் அனிருத்தை ஒரு பெரிய கூட்டம் ரசிக்குது இல்லை, இந்த டூ கே கிட்ஸ் ரசிக்கிறாங்கல்ல.
ஆமாம். ம்.
அப்போ நம்ம பெருசாக அதை விமர்சனம் பண்ண முடியாது.
ம்.
என்னுடைய ரசனைக்கே அவர் செட் ஆகலை, அவ்வளோதான்.
செட் ஆகல.
ஆனால் அதே அனிருத் வந்து அந்த படத்தில் மெலடி போட்டிருக்காரு, சூப்பராக இருக்குது இல்லையா?
ஆ.
இதே இந்தியன் டூவில் ஒரு சித்தார்த்து மெலடி அந்த சாங் ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்.
அப்போ மெலடிகளை நம்ம ரசிக்கிறோம், இந்த உருட்டல்கள் நமக்கு வேண்டாம்னு நினைக்கிறோம், அவ்வளோதான்.
ம். வேணாம். ஆளுமா டோலுமாலாம் உருட்டவே
ஆமாம். ஆனால் இது ரகுமானா அனிருத்தான் கம்பேர் பண்ணும்போது ரகுமான் எப்போவுமே உயர்ந்து தான் நிற்கிறாரு.
ம். ம்.
அவர் இந்த படத்தில் இல்லையேங்கிறது ஒரு வருத்தம் தான்.
ஒரு வருத்தம் தான்.
ஆமாம்.
சரி, இப்போ வந்து இன்னொரு ஒரு இது என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தை வச்சு அடுத்து ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு டாக் ஒன்று போயிட்டு இருக்கு. அது உண்மைதானா? அஜித்தை வச்சு பண்ண போறாங்க?
சங்கர் வந்து அஜித்துக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார்.
ஆ ஆ.
அது வந்து படமாக மாறுமான்னு தெரியல. ஏன்னா நடுவில் பல கட்டங்கள் இருக்கு.
ம் ம்.
சங்கரும் அஜித்தும் இணைந்ததே இல்லை இது வரைக்கும்.
ம். ஆமாம்.
ஏன்னா அஜித்தினுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் வேற, சங்கருடைய ஒர்க்கிங் ஸ்டைல் வேற.
ம்.
இன்னொன்று, அஜித்து பேசும்பொழுது இது மாதிரி அஜித்தை ஏற்கனவே ஒரு முறை ட்ரை பண்ணும் பொழுது, இல்லை சார் உங்கள் படத்துக்கு நிறைய மெனக்கடல்கள் இருக்குது, பட் என்னால் அது வந்து பண்ண முடியாதுங்கிற மாதிரி அவர் ஏதோ சொன்னதால தகவல் இருக்குது.
ம். ஆ. ம். ம்.
பட் இன்னைக்கு வந்து அஜித் கூட சினிமா மீது ஒரு பெரிய ஆர்வம் இன்னைக்கு வந்துடுச்சு அவருக்கு. முன்னெல்லாம் வந்து ஒரு டைரக்டர் வந்தாருன்னா கதை கூட பெருசாக கேட்க மாட்டார் அவர்.
ம். ம்.
ஏதாவது ஒரு சின்ன கரெக்ஷன்னா சொல்லுவார், மற்றபடி கதையில் பெரிய அளவு அவர் இன்வால்வ் ஆக மாட்டார். ஆனால் இன்னைக்கு வந்து ஸ்கிரிப்ட் புக்கையே கொடுங்கன்னு கேட்குறாரு அவர்.
அஜித்.
ஆமாம், முழு முழுசாக ஸ்கிரிப்டை கொடுங்க, நான் படிச்சுட்டு தான் முடிவு எடுப்பேன் அப்படின்னு.
இப்போ அஜித் வந்து இது மாதிரி ஸ்கிரிப்ட் மாத்துறாரு, கதையை மாத்துறாங்க ரசிகர்களுக்காக ஒரு கதை வந்து இது பண்றாங்க அப்படின்றதெல்லாம் அது உண்மைதானா?
உண்மைதான். இப்போ நேர்கொண்ட பார்வையிலலாம் நிறையா அவருடைய கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சு.
ஆ ஆ.
அது என்னதான் வந்து ரீமேக் படமாக இருந்தால் கூட, அதே மாதிரி வலிமை படத்தில் அவருடைய கான்ட்ரிபியூஷன் நிறையா இருந்துச்சு. என்னென்னா கான்ட்ரிபியூஷன்னா என்ன, கொஞ்சம் இங்கெல்லாம் கொஞ்சம் மா அது அது வந்து நல்லதா கெட்டதான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்கவுங்க சூழ்நிலையை பார்க்கணும்.
அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? ம்
இப்போ அஜித் வந்து அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார். அவர் ஒரு படம் சொதப்பிருச்சுன்னு வைங்க, இப்போ என்ன ஆகும்?
ஆ.
ரஜினிக்கே அந்த பிரச்சனை இருக்குது.
ம்
அண்ணாத்த படம் சரியாக ஓடலன்னொன்னே நூறு கோடி சம்பளம் கொடுத்தா அதே சன் பிக்சர்ஸ் வந்து எண்பது கோடி தராங்க, ஜெயிலருக்கு இருபது கோடி குறைக்கிறாங்க.
ம் ம்
அப்போ ரஜினிக்கே அப்படி இருக்கும்போது அஜித்துக்கு இருக்கும்ல.
கண்டிப்பா.
அப்போ அவர் என்ன பண்ணுவார்? எப்படியா நம்ம ஜெயிக்கிறதுக்கான கதையை நம்ம உருவாக்கணும், அப்போ இதில் என்ன கரெக்ஷன் இருக்கோ நம்ம சொல்லுவோம்னு அவர் சொல்கிறாரு.
ம்
ஸோ இதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா டோட்டலாக மார்க்கெட்டே டேமேஜ் ஆகுது அவங்களுக்கு.
கரெக்டாக.
அப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அவங்க நினைக்கிறதுல தப்பு இல்லைல்ல.
ம்
பட்டு இவங்க நல்லதாக வரும்னு நினச்சி அதை கெட்டதாக்கிடக்கூடாது. அதுதான் அங்கே இருக்கிற சிக்கல்.
ம் ம் ம். கண்டிப்பா.